வந்துருங்க. கையெடுங்க.
தள்ள வேண்டாம், தள்ள வேண்டாம், தள்ள வேண்டாம், தள்ள வேண்டாம், பொறுமையா இருங்க.
யாரையும் தள்ளாதீங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க. அமைதியா நில்லுங்க சார், விடுங்க, ஃப்ரீயா.
எல்லோருக்கும் வணக்கம்.
கை மேல போடாதீங்க, கை மேல போடாதீங்க, கை மேல போடாதீங்க.
வர நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தொகுதி தனி தொகுதியில காங்கிரஸ் கட்சியின் காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேட்பாளராக என்னை தலைமையை தேர்ந்தெடுத்ததுக்கு தலைமைக்கும் எல்லா எங்களுடைய தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திருவள்ளூர் தொகுதி மக்கள், திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல். இது காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கு ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் எல்லோரும் பங்கெடுத்து ஒரு வரலாறு காணாத வெற்றியை ஜனநாயக இயக்கங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து 40 தொகுதியில வெற்றி பெறும் அண்ணாமலை கூறியிருக்காரு.
இல்ல, அவங்க முதல்ல இருந்து எதையாவது சொல்றது அவங்களுடைய வேலையே. அவங்களுடைய பேச்சுல வந்து எந்த விதமான நம்பகத்தன்மையை விட்டுருங்க, ஒரு நார்மல் சென்ஸ் கூட இருக்காது. அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக மக்கள் ரொம்ப தெளிவான மக்கள். எந்த இயக்கத்துக்கு எந்த சித்தாந்தத்துக்கு ஓட்டு போடுறாங்கன்றதை தெரிஞ்சுதான் போடுவாங்க எப்பவுமே.
சார், கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து அனைத்து தொகுதியும் வந்து பாஜக வேணும், ஒரு தொகுதியோட வராது திமுக பேசுறாரு.
ஆமா, அவர் ஏதாவது பேசிட்டே இருக்காரு, ரொம்ப நாளா தான் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸா யாரும் எடுத்துக்கிறது இல்லை தமிழ்நாட்டுலன்றது தான் போயிட்டு.
சார், உங்க தொகுதியில நீங்க வெற்றி பெற்றா என்ன சார் வந்து
கண்டிப்பாக அதாவது வந்து இன்னைக்கு காலகட்டத்துல அரசியலுக்கே ஒரு அரசியலுடைய ஒரு பார்வைக்கே வந்து ஒரு மாற்றம் தேவைப்படுது. இளைஞர்கள் பங்கேற்பதற்கான ஒரு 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 தளத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மாற்று ஒரு அரசியல், ஒரு மக்களுக்கான ஒரு அரசியல், அந்த திருவள்ளூர் தொகுதி மக்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை சால்வ் பண்றதையும் தாண்டி அரசியல்ல அவங்களுக்கு ஒரு பங்கீடு கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை நான் எடுப்பேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய அந்த கனவு தமிழகத்துல பலிக்குமா?
இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்மத்திலையும் பலிக்காது. நன்றி.
தலைவர் ராகுல் காந்தி.